2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழக அரசியல் களமானது சூடுபிடிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா கட்சிகளுமே கூட்டணி அமைச்சு வாக்கு சேகரிப்புல ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்க சூழல்ல ஒவ்வொரு கட்சிகளோட நடவடிக்கை குறித்து கவனிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலைமையில நாம் தமிழர் கட்சி seeman குறித்து bluesattaimaran பதிவிட்டுள்ள ஒரு பதிவானது தற்போது சமூக வலைதளங்கள்ல வைரலாகி வந்துட்டு இருக்கு. அதாவது அவர் தன்னோட பதிவுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, இத்தனை நாட்களா திமுகவை தனது எதிரியா வச்சிட்டு இருந்தாரு, இப்போ விஜய்க்கு எதிராக பாய்கிறாரு. தவெகவின் முதல் மாநாடு முடிந்த பிறகு ரோட்டு நடுவுல நின்னு அடிபட்டு சாவ அப்படின்னு சாப விட்டாரு. ஈரோடு இடைத்தேர்தல் சமயத்துல நாத்தாக்காவின் பல இளைஞர்கள் திமுக, தவெக உள்ளிட்ட கட்சிகளுக்கு போய்விட்டனர். அந்த பதற்றத்துல மீண்டும் விஜய் வந்து தம்பி அப்படின்னு பேசி வந்தாரு. தற்போது ஸ்டாலினை சந்தித்த பிறகு விஜயுடன் மோத போவதாக சொல்றாரு. இதுதான் அந்த சந்திப்புல தரப்பட்ட அசைன்மெண்ட் போல. நித்தம் ஒரு நிறம், நித்தம் ஒரு பேச்சு. ஆளும் திமுகவை விட தவெக தான் முக்கிய எதிரி எனும் இந்த நாடகம் மக்களிடம் எடுபடாது அப்படின்னு தன்னோட கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு.